அக்ஷய குபேர வணக்கங்கள். மீனத்தில் உருவாகக்கூடிய திரிகிரக யோகம் நூறு வருடத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இது எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே நிறைய இணைவுகளை பற்றி நிறைய பேசிட்டேன். ஒரு குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ள ஒரு பர்டிகுலராக சில ரெண்டு கிரக சேர்க்கை, மூணு கிரக சேர்க்கை, நாலு கிரக கூட்டு சேர்க்கையில சேர்ந்துச்சு அப்படின்னா திரிகிரக யோகமா, சதுர்கிரக யோகமா, லக்ஷ்மி நாராயண யோகமா, கஜகேசரி யோகமா, குருச்சந்திர யோகமா, இப்படி பலவிதமான யோகங்கள் வரும். ஸோ இந்த யோகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட இணைவுகளில் போய் அந்த ராசி மண்டலங்களில் சேரக்கூடிய அமைப்பில் இருக்கும் பொழுது அந்த ராசிநாதனும் இந்த கிரக அதிபதிகளும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த யோகம் உங்களை கேட்காமலே வந்து அடையும். நீங்கள் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, கண்டிப்பாக வந்து அடையும். அப்போ அதில் நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய முதல் ராசி யாருன்னு கேட்டோம்னா முதல்ல வரக்கூடிய தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனி சுக்கிரன் புதனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது வந்து திரிகிரக யோகமாக இவங்க கண்டிப்பாக பெருமாற்றத்தை சந்திக்க போகிறாங்க தனுசு ராசிக்காரர்கள். இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியானது கிடைக்க போகிறது. அதே போல வாழ்க்கையை செழிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. புதிய வாகனம் மற்றும் சொத்துக்கள் வாங்குவதற்குண்டான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கு. பரம்பரை சொத்துக்கள் எல்லாம் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப உறுப்பினர்களுக்கு உண்டான உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த ப்ரமோஷன், அடுத்த ஹைக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் ஆல்ரெடி பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போது. வாழ்க்கை துணையுடனான உறவுகள் நன்றாக இருக்க போது தனுசு. அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டில் சனி சுக்கிரனுடைய அமைப்பு வந்து இந்த புதனுடைய சேர்க்கையும் சேர்ந்து திரிகிரக யோகமானது உங்களுக்கு கொடுக்க இருக்கு. இது ராசிக்காரர்களுக்கு வந்து கண்டிப்பாக பொதுவாக அந்த மிதுனத்தை எடுத்த கும்பத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுலேருந்து விடுதலையாகி சனி மீனத்துக்கு போகுது இல்லையா? அப்போது இந்த திரிகிரக யோகம் வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சனி வந்து சேரும், அதுலேயும் திரிகிரகமாக சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் போது கடந்த காலத்தில் அந்த பெண்டிங்கில் இருந்த விஷயங்கள்லாம் மெல்ல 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 ரிசல்ட் கிளியர் ஆகிட்டு வரும். ஏன்னா மூணு கிரக கூட்டு சேர்க்கை வரும்பொழுது கும்பத்துக்குன்னு எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாபஸ்தானத்தில் போகும்போது நிறைய லாபத்தை கொடுக்க போகுது. ஒன்று, பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்துக்குள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திறம்பட செய்து கொண்டால் அந்த அதாவது காலம் வரும்பொழுது அந்த வேலையை நம்ம கரெக்டாக கெட்டியாக பிடிச்சி நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை காமிக்கணும். ஸோ அதனால உங்களுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸுக்கு வழி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். வாழ்வில் நல்ல உயரத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த திரிகிரக யோகம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். பேச்சினுடைய தோரணை மாறும். அதே போல் முக்கியமான வேலைகள் ஏதாவது பெண்டிங்கில் இருந்து அப்ளிகேஷனோ, அதே போல் விசா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் புதுசாக வேலைக்கு அப்புறம் பண்ணுற அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, எக்ஸாம் ரிசல்ட் வெயிட் பண்ணுறது எல்லாமே கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வணிகர்கள் எல்லாம் கண்டிப்பாக பணத்தை பெரிய லெவலில் வந்து ஏற்றத்துக்குண்டான வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த கும்பராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள் இந்த திருக்கிரக யோகத்தின் மூலியமாக. அதுக்கு அடுத்ததான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், திருக்கிரக யோகத்தில் நல்ல பலனை பெறக்கூடிய ராசிகள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சனி சுக் மற்றும் புதன் சுக்கிரன்லாம் காம்பினேஷன் வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சேர்க்கை வந்து வேலையில் வந்து உங்களுக்கு ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷரெல்லாம் மாற்றி உங்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்தை நகர்த்தி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பை கொடுத்தும் கொடுத்துரும். நிறைய ஃபினான்ஷியலாக வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு இருக்கும். நிதி ஆதாயத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி பெற்றவர்களுடன், அதாவது ஃபேமிலியோட ஒரு நல்ல உறவை, ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக வந்து சனி புதன் சுக்கிரன் இதெல்லாம் சேர்ந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் ஒரு சிலர் சொல்கிற கருத்தை கேட்டுக்குவாங்க, சில பேர் சில சொல்கிற கருத்துக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க அவங்களுக்குள்ளேயே நீ பெருசா நான் பெருசான்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் மறைஞ்சு இப்போ ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை தே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பணம் ப பணி வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் இருந்தாலுமே அந்த உத்தியோகத்தில் இவங்களுக்கு பேர் இல்லாமல் மதிப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக இதுக்கு மேலே ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைச்சிரும். சம்பள உயர்வு பெறக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரிகள் எல்லாம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆக கும்பம், ஸோ அதே போல் மிதுனம், இந்த தனுசு, இந்த மூணு ராசிக்காரர்களுக்குமே இந்த திரிகிரகி யோகமானது நல்ல மாற்றத்தை பெறப்போகுது. இது வந்து பொதுவான பலன்களாக கோச்சாரப்படி நடக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ஒரு ராசியில பர்டிகுலராக மீனத்தில் சேரும் பொழுது இந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு என்று சொல்லப்படக்கூடியது. உங்களுடைய சுயஜாதகத்தில் நீங்கள் ஒரு யோகத்தில் பிறந்திருப்பீங்க, நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு எது நல்லது பண்ணும், எது எந்த குரு எந்த கிரகம் உங்களுக்கு நல்லது பண்ணும், எந்த கிரகம் உங்களை தடுக்குது, எது முடக்குது, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இது தெரியும் போல தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் லாபம் வருமா நட்டம் வருமா, அடுத்தது போய் நம்மளுடைய வண்டி ஓடுமா ஓடாதாங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா நான் எதை பற்றியுமே யோசிக்கிறதில்ல, நான் பாட்டுக்கு பிளைண்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் நான் உழைப்பு மட்டுமே நான் போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக போகலாம், தப்பு இல்லை. ஆனால் உங்களுடைய நேரம் நல்ல நேரமாக இருந்துச்சு அப்படின்னா தூக்கி கொடுத்துரும். சப்போஸ் உங்களுடைய நேரம் ஏதோ கொஞ்சம் சகபசகா இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஸோ அப்போ என்ன ஆகும், லாபம் வருதோ இல்லையோ போட்ட காசை எடுக்க முடியாமல் ரொம்ப சிரமப்படக்கூடிய அமைப்புகள் எல்லாம் நிறைய ராசிகள் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அது என்ன லாஸ் வந்தாலும் நீங்கள் தான் எடுத்துக்கணும், லாபம் வந்தாலும் நீங்கள் தான் எடுத்துக்க போகிறீங்க. ஸோ அதனுடைய அதுக்காக தான் என்ன சொல்கிறோம், ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் ஒரு மூணு லட்சம் நீங்கள் முதலீடு போடுறீங்கன்னா அதில் ஒரு ரெண்டாயிரம் செலவு பண்ணி உங்களுடைய காலகட்டத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் தொழில் பண்ண வேண்டாங்கிறது அமைப்பு கிடையாது. இந்த காலகட்டத்தில் செய்யலாமா, செஞ்சோம்னா நமக்கு நல்ல மாற்றம் கிடைக்குமா, இல்லை என்னுடைய வாய்ப்புகள் எல்லாம் நல்லபடியாக வெளிச்சத்துக்கு வருமா, இல்லை என் வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறதாங்கிற அமைப்பை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான சூக்ஷ்மம். ஸோ ஒரு ஒரு கிரகங்களுமே நம்மளுக்கு வந்து எந்த மாதிரியான அமைப்பில் நம்மளை வழிநடத்தி கொண்டு போகுதுங்கிற சூக்ஷ்மத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விளையாட ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக லைஃப்பில் எல்லா விஷயத்தையும் நம்ம அச்சீவ் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். ஸோ இந்த திரிகிரக யோகமானது கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி மூணு ராசிகளுக்கு வேலை செய்வது மட்டும் இல்லாமல் இதர ராசிகளுக்கும் வேலை செய்யும். அதுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக குரு சுக்கிரன் சனி புதன் எல்லாமே நல்ல நிலையில இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களை தேடி வருங்கிறது மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பர்டிகுலர் இந்த ராசிக்கு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ராசிகள் தவிர்த்து மீதி ராசிகளுக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா யோகாதிபதி செய்யாததை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு திதி செய்யாது, திதி செய்யாததை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கரணம் செய்ய போகிறதில்ல. இப்படி ஒன்றுக்கு ஒன்று செயின் லிங்க் இருக்குது ஜாதகத்தில். அப்போ யோகம் இல்லைன்னா அப்படின்னா திதி வேலை செய்யும், திதி இல்லைன்னா கரணம் வேலை செய்யும், கரணம் இல்லைன்னா கிரகம் வேலை செய்யும், கிரகம் இல்லைன்னா நட்சத்திரம் வேலை செய்யும். இப்படி ஒன்று ஒன்று ஒரு லிங்க் இருக்குது. ஸோ ஒரு ஒரு லிங்க்கை நீங்கள் தா இதுல இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இது அப்படிங்கிறத எதை பிடிச்சா நம்மளுடைய நம்மளுடைய லைஃப்பில் அந்தந்த விஷயங்களை ஜெயிக்க முடியுங்கிறது உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. ப்ராப்ளமும் அங்கே தான் இருக்குது, சொல்யூஷன் அங்கே தான் இருக்குது. ஸோ சரியான நபர்களிடம் நீங்கள் போய் சேரும் பொழுது கண்டிப்பாக அந்த சொல்யூஷன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்த பதிவில் வேறு இணைவை பற்றி சிறப்பாக பேசலாம். கடனை தீர்க்கக்கூடிய வைத்திர கொடுத்த நேரம் வந்து நேர கேலண்டர் வந்து ஆல்ரெடி நம்ம டிஸ்பேச் பண்ணி கொடுத்து விட்ருக்கோம். சரி, வர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் திருவண்ணாமலையில் கொடுக்கலான்னு இருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு விரைவில் வரும். வெயிட் பண்ணுங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.